மதுரை வாசியா நின்று உருவத்துல நின்று நடனமிட்டு ஜோதிக்குள்ள நின்று பரிபூர்ணத்துல கண்டு ஈரோல லோகத்திலையும் நடனமிட்டு ஜொலிச்சு வந்து ஆகாய வாணியாகவும் ஆகாய தாமரையாகவும் ஆகாய பூமியாகவும் ஆகாய நிழலாகவும் ஆகாய வேசியாகவும் நடனமிட்டு அம்மா குரத்தி வேஷம் போட்டாலும்
பண்ணலாம். ம்.
குழுக்களையே எடுத்து நடனமிட்டாலும் குலுங்கியே வந்து சிரிங்கி வந்தாலும் சித்திரவதைக்கு ஆளாகி சிந்தாமணி கோலத்துல தடுமாறி வைரோத்திர மாலையெல்லாம் வந்த காலத்துல எல்லாம் உதறி விட்டுட்டு பஞ்சத்துல இப்ப கையேந்தி நின்று பலனுக்கு ஆகாம மாங்கல்யத்தையும் தொலைச்சிட்டு வந்து ஏவலப்பட்ட கடனில 5 வருஷ காலங்களா நடனமிட்டு ஆட்டி படைச்சி 3 வருஷ காலங்களா மாங்கல்யத்தை சொச்சமில்லாம எடுத்துக்கிட்டு பரிபூரணத்துல தீமையை மட்டும் செலுத்திட்டு போயிருக்குதம்மா உடம்புல.
உங்களுக்கு ஒன்று உங்களுக்கு எடுக்கலன்னு நினைக்கிறேன். பார்க்குறேன். ஸ்டார்டிங்கில் பார்த்தா தான் தெரியும்.
அம்மா 3 வருஷ காலங்கள் ஆகுது மாங்கல்யம் பரிபூரணம் கண்டு. அம்மா 3 வருஷ காலங்கள் ஆச்சு. நல்ல லட்சுமியெல்லாம் தவற விட்டாச்சு, வந்தவங்களுக்கு தாரவாத்து கொடுத்தாச்சு. ஏவலாப்பட்ட கடன் அந்த ஏவலெல்லாம் உன் அரண்மனையை சுத்திக்கிட்டு வெறும் தீமையை மட்டும் விட்டுட்டு போயிருக்குதம்மா. அம்மா வெளியே சொல்லவும் முடியல, உள்ளுக்குள்ள முழுகவும் முடியல. மனக்காட்டுக்குள்ள கட்டுக்கட்டா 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 நோயும் பிறந்திருக்கு. வெளி வேஷத்துக்கு பரிபூர்ணம் கண்டாலும் உள்ளுக்குள்ள துக்கமாவே அடைச்சிக்கிட்டு இருக்குது. துயரத்தை காண முடியல. வாழ்வாதாரத்துல இனிக்குதுரா நம்ம தொட்டோம்னா அது கசப்பெடுத்துக்குது, பலனுக்கு ஆகல. விமர்சனத்தையும் தேடி வரல. அம்மா தீமையை எடுத்துட்டா இல்ல 4 நட்சத்திர பிரகாரம் இன்னொரு அமாவாசை நாள் பரிபூர்ணம் கண்டுக்கிறியம்மா.
உன்னை நம்பி நான் வந்திருக்கேன் சரியா?
தீமையை எடுத்துக்கிட்டாமா
எடுத்துக்கப்பா.
பரிபூர்ணம் காணுக்கிட்டாயம்மா.
வந்துட்டேன்ப்பா.
தள்ளி மண்டி ஓடம்மா. எட்ராயா வேப்பவத்திரிய என்னோட வேப்பலை சூடி எடுடா.
அந்த கிளிப்ல வாங்க மணி.
தீமை அம்மா அண்ணா கீழே தீஞ்சு போன கணக்குமா.
ஆமாப்பா.
உடம்பு மேனி பளபளக்கும், உள்ள எல்லாம் தீமைக்கு உள்பட்டு இருக்குதம்மா, அழுவிக்கிட்டு இருக்குதம்மா.
சரிப்பா. நம்மள நாடி வருதுப்பா.
அம்மா இருக்கிற நோயே சொல்லி வந்தனம்மா,
சரிப்பா. சரிப்பா, நீ தான் நல்லது பண்ணி கொடுக்கணும்.
சரிப்பா.
பரிபூர்ணம் காண்றனம்மா.
சரிப்பா.
தச்சாலாபதிகை வண்ண குறையே சொட்டப்பட்ட சுடப்பட்ட துறப்பட்ட சுடப்பட்ட கருப்பட்ட கருப்பட்ட கரப்பட்ட கரப்பட்ட கரப்பட்டு வெட்டுப்பட்டு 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 சூட்டப்பட்டு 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 தீப்பட்டு தீயப்பட்டு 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 வெட்டுப்பட்டு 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 நீலிப்பட்டு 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 கனப்பட்டு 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 காத்துப்பட்டு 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 வெட்டிப்பட்டு வெட்டுப்பட்டு வெட்டிப்பட்டு சுட்டுப்பட்டு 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 சூறப்பட்டு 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 நாரப்பட்டு நாரப்பட்டு நாளப்பட்டு நாரப்பட்டு வெட்டிப்பட்டு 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 சுட்டப்பட்டு. அம்மா, நீ வந்த இந்த எல்லைக்கு வர்றதுக்கு முன்னையே 3 நாளைக்கு முன்னாடி உன் உடம்பெல்லாம் கனகன கனன்னு இருக்கு. ஆனா இந்த எல்லைக்கு வரணும்னு நினைச்ச, ஆனா வர முடியல. ஆனா இரவு நேரத்துல நான் வரேன்னு உத்தரவுக்கு போட்ட பின்னாடி அப்ப இருந்து உன் மேனி மேல இருந்த 3 கணமும் உன் அரண்மனையிலே உட்காந்துக்குச்சு. கணம்தாமா பரிபூர்ணம் கண்டு உக்காந்துக்குச்சு. என்னோட எலுமிச்சங்க நீ எடுத்துட்டு போய் நாலா மூளைக்கும் வச்சிரு, பரிபூர்ணம் காணும். உனக்கு இனிமேல் கை கால் குறைச்சல் வராது, தீமையும் வராது. உன்னோட உடம்புல நோய்க்கு நான் கணமா காத்து பரிபூர்ணம் கண்டு வரணுமா? அம்மா, நீலகண்ட ஈஸ்வரனே நடனமிட்டாலும் பரிபூர்ணத்துல கண்டு அரோகரா முருகான்னு கூப்பிட்டாலும் தாயேன்னு பெத்தவளே சமயபுரத்தாலேன்னு அழைச்சாலும் மதுரை வீரான்னு போட்டின்னு கூப்பிடு. உத்தரவாத பிரகாரம் உனக்கு காட்சியளிச்சு வரணுமா?
எடுத்துட்டு தூங்குற. தூங்கி
எப்பா இருடா எப்பா, இவ கணத்து கூட இருக்கிறவடா எப்பா.
நாளைக்கு வேலைக்கு போகணும். கோட்டை குறைக்கிறதுக்கு சட்டி வாங்கிடுறேன் இன்னைக்கு எனக்கு.
எத்தனமா இருக்கு உத்தரவு பிரகாரம் என்னம்மா
நான் என் புருஷனுக்கு உனக்கு அடி.
வச்சிருமா?
இவனால காசு வாங்குறேன்.
பரிபூர்ணம் காணுமா? அம்மா, நான் ஏட்டுச்சுடியில நான் உள்ளத்துல அப்பா மதுரை வீரான்னு கூப்பிடு.
உட்காருங்க உட்காருங்க.
அடுத்த நொடியே நான் உனக்கு தெய்வ கலாசாரமா வந்து நான் சந்தனத்தை பூசி என் மதுவான பூசியிலையும் என் சுருட்டு ரதத்திலையும் கூட வந்துடுறேன் அம்மா. பரிபூர்ணமா என் வெள்ளை குதிரையை கூட அனுப்பி வைக்கிறேன்.
அந்த பையனுக்குப்பா,
நீ போகும் ரதத்திலெல்லாம் பரிபூர்ணம் கண்டு வரணும். அம்மா,
ஆண் குழந்தைக்கு ஏதோ ஒண்ணு சொல்லுப்பா.
அம்மா, உத்தரவுக்கு நான் ரதத்துல பரிபூர்ணம் காணுதுரா, உத்தரவு பிரகாரம் காய்ச்சலிடா நான் சொல்லிட்டேன்.
அதான்.
ஆனா இருந்தாலும் இவன் மனக்கூட்டுக்குள்ள சமயபுரத்தாகட்ட போய் எண்ணியதனால தாய் பெத்தவளா நின்று இவ கூடயே பக்க பலமா நிக்கிறா.
சமயபுரத்தாலே நின்று இவளை காவல் காத்து இவ கனவுலெல்லாம் சர்வமாவே தான் தோன்றி நிற்கும். பரிபூர்ணம் கண்டு இருக்கும். ஆனா இவளுக்கு உடம்பால பிறந்துருச்சம்மா, கட்டுக்கட்டா பரிபூர்ணம் கண்டு இருக்குதம்மா. அந்த இவ என்ன எண்ணி வர கேட்டு வந்தாலும் நானும் உத்தரவுக்கு கொடுக்கிறேன். சமயபுரத்தால உத்தரவுக்கு கொடுத்து என் தாயும் பெத்தவளா புத்துல புருகி கண்டவளா அமர்ந்து உட்கார்றாமா. அந்த மானிட பிறப்ப கருவல சுமந்தவன சமயபுரத்தால கிட்ட போய் ஒரு அக்னி சட்டி எடுமா. பரிபூர்ணமா அக்னி கையேந்தும் போது அனைத்து விமோசனமும் அவனை நாடி அவன் மேனி மேல இருந்த தீமைகளும் அவன் கெட்ட பலனும் பூமிக்குள்ள இறங்கிருமா. பரிபூர்ணமா எந்த ஒரு தீட்டும் படாம 3 நாள் விரதம் இருந்து பரிபூர்ணமா கண்டு வரணும். வரியாம்மா?
சரிப்பா, வரேன்ப்பா.
4 நட்சத்திர பிரகாரம் பௌர்ணமி நாள் அன்னைக்கு எடுக்கணும். சமயபுரத்தால நடனமிட்டு ஜொலிச்சு வந்து ஆடி பாடி தாண்டவத்துல அப்படியே நிப்பா. மது மதைந்து அப்படியே அவன் நிக்கும் போது உன் குழந்தைய அழைச்சிட்டு போனா அவன் மேனி மேல இருக்கிற தீமையும் அவன் மேனி மேல இருக்கிற துஷ்டத்தையும் அள்ளி உண்ணுட்டு நல்ல வழியும் நல்ல சொற்களும் நல்ல வாழ்வாதாரத்தையும் கொடுப்பாவ. பரிபூர்ணமாகட்டும். போ. எப்பா வாடா.
போன்லாம் அம்மாட்ட கொடுத்துட்டு போ.
அம்மா இதான் கூப்பிடுவாங்க.
டேய்
கழட்டு சரட்டை கழட்டு.
ஏய்
ஏ.
அம்மா அம்மா வா. அம்மா, என் தாயி பலனா அறிஞ்சு பப்பாளி போல வெடிக்குதான், பப்பாளி மாதிரி பளபளன்னு இருக்குதான். என் தாய் முகம் பப்பாளி கலர்ல இருக்குமா. என் தாய் முகம் பப்பாளி மாதிரி பல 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 பலன்னு சந்தோஷத்துல ஆடி பாடி அவளை வர சொல்றா. அவ உடம்புல இருக்கிற நோயை நானே தீர்த்து நான் அள்ளி உண்ணுக்கிறேன்டான்றா. பரிபூர்ணமா 3 நாள் விரதம் இருந்து பரிபூர்ணம் கண்டு போ. போ.